பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி மூன்று, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து வரை. தந்தை தன் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இரங்குகிறார். அவர் நமது உருவத்தை அறிவார். நாம் தூசி என்பது அவர் நினைவில் உள்ளது. மனிதரின் வாழ்நாள் புல்லை போன்றது, வயல்வெளி பூவென அவர்கள் மலர்கிறார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. மீண்டும் ஒரு புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எங்கள் வாழ்நாளிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து இந்த நாளிலாவது நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆரோக்கியத்தோடும் பாவத்தை அகற்றி வாழ வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவும் எங்களோடு கூட இருந்து எங்களை கவனிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அநேக முறை நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்ற பொழுதும் கூட நீர் எங்களை மன்னித்து மீண்டும் உம்மோடு சேர்த்து கொண்டு எங்களை மேன் மேலும் உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல படிப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நல்லதொரு தாய் தகப்பனை கொடுத்து அவர்கள் வழியாக எங்களை இந்த உலகத்தில் வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, படித்த பிறகு நல்ல இடத்திலே வேலை வாய்ப்பை கொடுத்து கை நிறைய சம்பளத்தை கொடுத்து எங்களை நீர் ஆசீர்வதித்திருப்பதற்காகவும் வாழக்கூடிய இடத்திலே உயர்த்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு வேலையையும் ஒவ்வொரு நேரத்தையும் நீர் ஆசீர்வதித்து அதன் வழியாக எங்களுடைய தேவைகளை நீர் சந்தித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடிகின்றது. உமது வார்த்தைகளும் வசனங்களும் கூட இருக்கக்கூடிய நேரத்திலே எங்களால் முன்னேறி செல்ல முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் தோற்று போய் விடாதபடி எப்பொழுதும் வெற்றியோடு என் ஆண்டோடைய சமூகத்தில் கடந்து வந்து என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கருத்தாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, அதிகாலையிலே உம்மை ஸ்தோத்தரிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். உமது பேரன்போடும் இரக்கத்தோடும் அவர்களோடு கடந்து வந்து மணி முடியை நீர் அவர்களுக்கு சூட்டி அழகு பார்க்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஏனென்றால் கல்வாரி சிலுவையிலே எங்களுடைய பாவங்களுக்காக உமது பூரண அழகை நீர் இழந்து போனீரே அப்பா. எங்களுக்காக நீர் ஒடுக்கப்பட்டீரே ஆண்டவரே, எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீரே அப்பா. புதியதாய் பொழிவுறும் நீர் உமது இளமையே இழந்து போனீரே சுவாமி. எல்லா சூழ்நிலைகளிலும் வதைக்கப்பட்டீரே அப்பா. இவை அனைத்தும் நாங்கள் செய்த தீமையான செயல்கள் என்பதை நாங்கள் அறிகின்றோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய பாவங்களை நினைத்து பார்க்கும் பொழுது எங்களுடைய பாவம் எங்களுடைய கண்கள் முன்பாக வருகின்றது. நாங்கள் பாவம் செய்து செய்து எவ்வளவோ குற்றங்களை புரிந்து புரிந்து இன்னும் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது கிருபையே, உமது இரக்கமே, உமது வல்லமையே என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை ஒரு நாளும் முறிக்கக்கூடிய தெய்வமாக இல்லை. நீர் உமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளீர். ஆனால் உமது ஆட்சி பொறுப்பு உலகத்தில் இருக்கின்றது. ஒவ்வொருவரையும் உமது கண்கள் சுழண்டு பார்க்கின்றன. எந்த ஒரு மனிதனுடைய பாவங்கள் உமது திரு சமூகத்திலே மறைக்க முடியாது. பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனும் பாவத்திற்கு அடிமையாகி விடுகின்றான். பாவத்தில் விழக்கூடிய மனிதன் சாத்தானுடைய கரத்தில் இருக்கின்றான். தகப்பனே, நீர் நீடிய பொறுமையோடு இருந்து எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி இரத்த கோட்டைக்குள் எங்களை மறைத்து எங்களை வழி நடத்துவதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கை கொடுத்தீரே சுவாமி. எங்களுடைய வாழ்க்கை ஒரு புல்லை போன்றது. காற்றடிக்கக்கூடிய நேரத்திலே அந்த புல் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நாங்கள் தூசி என்பது உமது நினைவில் இருக்கின்றது. மண்ணிலிருந்து வந்த நாங்கள் மண்ணுக்கே திரும்புவோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. இந்த உலகத்தில் இருந்து எதையும் நாங்கள் எடுத்து செல்ல முடியாது என்பதையும் நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. படைகளின் ஆண்டவரே, அரசராய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கிறவரே, ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை தென்றலிட்டு வணங்கி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் உம்மோடு செய்து கொண்ட உடன்படிக்கை முறித்து இருக்கிறார்களோ, திருமண வார்த்தை பாடை முறித்து இருக்கிறார்களோ, உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் குருக்களாய் இருக்கலாம், அருட்சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், ஆண்டவரே ஆயராக இருக்க ஆயர்களாக இருக்கலாம். யார் யாரெல்லாம் உம்மோடு செய்த அந்த உடன்படிக்கை முறித்து தீய வழியில் நடந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இன்னொரு வாய்ப்பை கொடுப்பீராக. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி அவருடைய பலவீனத்தை நீர் கருத்தில் கொண்டு இந்த நாளிலே நீர் உமது திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
அதிகாலையிலே எழுந்து இந்த குளிர் நேரத்தை பொருட்படுத்தாதபடி உமது திரு சமூகத்தில் அமர்ந்து வல்லமையான உமது பிரசன்னத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேண்டுதலை ஒப்பு கொடுக்கின்றேன். திக்கற்ற பிள்ளைகளுடைய வேண்டுதலை ஒப்பு கொடுக்கின்றேன். மாசற்ற பிள்ளைகளுடைய வேண்டுதலை ஒப்பு கொடுக்கின்றேன். கள்ளம் கபடமற்ற சூழ்நிலையிலே உம்மை தேடி வந்து தூய உள்ளத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஒப்பு கொடுக்கின்றேன். சுமையோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் துன்பத்தோடும் கஷ்டங்களோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். உமது வார்த்தை சொல்லுகின்றது திரு பாடல்கள் எண்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில், துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், நான் உங்களை விடுவித்தேன் என்று. ஆம் தகப்பனே, துன்பத்தோடு இருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. இடி முழக்கமாய் இறங்கி வருவீராக. எங்களுடைய விண்ணப்பம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய துன்பங்களையும் கண்டு அவர்களை ஆசீர்வதித்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. நீர் தரக்கூடிய மகிழ்ச்சி எங்களுக்கு போதும் தகப்பனே. நீர் தரக்கூடிய சந்தோஷம் மட்டும் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. இந்த உலகத்தில் எங்களுக்கு பொன்னோ பொருளோ சொத்தோ செல்வங்களோ உறவினர்களோ நண்பர்களோ மனிதர்களோ எந்த ஒரு அமைதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அமெரிக்கா தேசத்திற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கு இருக்கக்கூடிய காற்று தீக்காகவும் ஆண்டவரே புயல் காற்றிற்காக உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இயற்கையை நீர் கட்டுப்படுத்தி இயற்கை சீற்றங்களில் இருந்து மக்களுக்கு விடுதலை கொடுத்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த இடத்திலே தீக்காயம் பட்டு ஆண்டவரே அரைக்குறை உயிரோடும் ஆண்டவரே வேதனையோடும் உடல் உறுப்புகள் தீயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, தொட்டு குணமாக்குவீராக. கேன்சர் நோயினாலும் எய்ட்ஸ் நோயினாலும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி அற்புத குணத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, காட்டு தீயினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வாழ்க்கை வாழ உமது மகனிடம் பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.